பாடல்கள் மற்றும் படங்களை பார்க்கணுமா? இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிருங்க.
நல்லா இருக்கீங்களா?
இருக்கேன் சாமி.
என்ன காளியப்பா, நேத்து தான் செருப்பு வேணும்னு சொன்னேன், அது கூட தைச்சிட்டு வந்துட்டியா?
சாமி, நீங்களும் உங்க குடும்பமும் என் பரம்பரைக்கு செய்திருக்கிற உதவிக்கு என் தோலையே உங்களுக்கு செருப்பா தச்சு போடணும். ஆனா இந்த பாவிப்பய தோலுக்கு உங்க பாதத்தை தொடக்கூட பாத்தியதே இல்லையே. போட்டுக்குங்க சாமி.
காளியப்பா, நீ தைச்சு கொடுத்த செருப்பை போட்டு நடந்தா அப்படி ஜம்முன்னு தேர்ல போற மாதிரி இருக்கும். ஆமா, உன் மகன் MA பரீட்சை எழுதி முடிச்சுட்டானே, மேல என்ன செய்ய போறான்?
என்ன சாமி தெரியாத மாதிரி கேக்குறீங்களே? அவனை ஒரு கலெக்டர் ஆக்கி பார்க்கணும்னு தானே நான் கனவு கண்டுகிட்டு இருக்கேன். அவனை ஒரு கலெக்டர் ஆக்கி உங்க காலில் விழுந்து ஆசி பாக்குற வரையிலும் நான் கண்ணை மூட மாட்டேங்க. எசமானோட ஆசை இருக்கு, என் ஆசை நிறைவேறி போயிருங்க.
சிப்பிக்குள்ள முத்து, சேத்துல செந்தாமரை, நிலக்கரிக்குள்ள வைரம், கால் செருப்பு தைக்கிற வீட்டுல கலெக்டர். <laughs> காளியப்பா, நம்ம கையில என்ன இருக்கு? எல்லாம் எழுதி வச்சபடிதான் நடக்கும்.
வேலையை பாரு. என்ன நிக்கிற, கூட எடுத்துட்டு போ. சிவா, உரமெல்லாம் வாங்கிட்டியா?
எல்லாத்தையும் வாங்கிட்டேன். இந்தா பில்லு.
டேய், என்னடா இது?
மூட்டைக்கு 4 ரூபாய் விலை ஏத்திட்டாங்க. இப்படி நாம வாங்கலாம் விலை ஏத்திடுவாங்க, நாம விற்கிற நெல்லுக்கு மட்டும் விலை ஏத்த மாட்டாங்க. இப்படி இருந்தா நம்ம விவசாயம் பண்றது? ஊர்தவன் கணக்கு பார்த்தா உழ கூட மிஞ்ச
பரவாயில்லையே, விவசாய பத்தி இவ்வளவு தெரிஞ்சு வச்ச. இந்த காலத்து பசங்க பள்ளிக்கூடத்துல கால் எடுத்து வச்ச உடனே விவசாயத்துக்கு விவாகரத்து கொடுத்துறானுங்க. நீ என்னடா பட்ட படிப்பு படிச்சிருந்தா என்னோட வயல்ல இறங்கி வேலை பாக்குற பாரு, நான் ரொம்ப பெருமைப்படுறேன்டா.
சம்பந்தம். படிப்பு படிச்சுட்டேங்கிறதுக்காக நகத்தை அழுக்கு ஓட்டக்கூடாதுங்கிற ஜாதி இல்லடானா. பள்ளிக்கூடத்துல படிக்கிறது வெறும் எழுத்து தான். வாழ்க்கைய படிக்கணும்னா வயலுக்கு வந்தே ஆகணும்.
கரெக்ட். இந்த காலத்து பசங்களுக்கு தென்னை மரம் எப்படி இருக்கும், வாழை மரம் எப்படி இருக்கும்னு டிவியில வயல் வாழ்வு நிகழ்ச்சியில படம் போட்டுல காட்ட வேண்டியிருக்கு.
அதனால தான்டா பட்டமளிப்பு விழா கூட இனிமே பண்ணைகள்ல தான் வைக்கணும்.
அது மட்டும் இல்ல, இன்டர்வியூல கூட நாத்து நட தெரியுமா, பாத்தி வெட்ட தெரியுமா, உழ தெரியுமான்ற கேள்வி எல்லாம் கேட்கணும்.
டேய், நீ கேக்குற கேள்விக்கும் குமாஸ்தா வேலைக்கும் என்னடா சம்பந்தம்?
ஏண்டா இன்டர்வியூல ஹேமா மாலினி பொண்ணு பேர் என்னன்னு கேக்குறாங்க. ஹேமா மாலினி பொண்ணுக்கு மாஸ்டர் வேலைக்கு என்னடா சம்பந்தம்? பேசுறா. நான் மட்டும் சர்வாதிகாரியா இருந்தா என்ன பண்ணுவேன் தெரியுமா? 10 வருஷத்துக்கு பல்கலைக்கழகத்துல இழுத்து மூடிட்டு எல்லா பசங்களையும் சேத்துல இறங்கி நாத்து நடுங்களான்னு சொல்லுவேன். எப்படி?
அதனாலதான் நீ சர்வாதிகாரியா ஆகல. ஏய், எங்கடா போற?
போயிட்டே, நான் புல்ல எடுத்துட்டு வந்துடுறேன்.
போடா, புல்லறக்க போறியா? பாத்துடா.
அசல் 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 அசல்.
நீயா என்ன தூக்கி சுத்தியா?
அப்பா,
ஏயா கொஞ்ச நேரம் தூக்குனதுக்கே இந்த மூச்சு விடுறியே, உன்னை நெஞ்சுக்குள்ளேயே சுமந்துட்டு இருக்கேனே, எனக்கு எவ்வளவு கணக்கும்.
என்ன நெஞ்சுக்குள்ளே சுமந்துகிட்டு இருக்கியா? எங்க பாக்கலாம்.
ஏயா என் மேல அவ்வளவு ஆசையா? அப்ப நான் சொன்னதுல செய்வியா?
என்ன செய்யணும்? நான் உன் காதை கடிக்கணுமா? இல்ல கணத்துல முத்தம் கொடுக்கணுமா? இல்ல அப்படியே உன்னை தூக்கி?
ஏ அதெல்லாம் ஒண்ணு வேணாம், அந்த புல்லுக்கட்டை தூக்கிட்டு என் வீடு வரைக்கும் வா.
அது எதுக்கு புல்லு கட்டு?
அப்ப ஒண்ணு செய்வோம், அந்த புல்லுக்கட்டை நான் தூக்கிக்கிறேன், என்ன நீ தூக்கிக்கோ, என் வீடு வரைக்கும் வா.
இதுக்கு புல்லு கட்டே பரவாயில்லையே.
அப்ப தூக்கு. ஓடு ஓடு.
என்ன நீ அடிச்சுட்டே இருக்க?
என்ன பார்வை வேண்டி கிடக்கு? போயா போயா மோரட்டு கால. திங்கள் பிரசவிக்கும் நிறையுமா, திங்கள் பிரசவிக்கும் நிறையும். ஏய், நான் கவிதை எழுதிட்டு இருக்கேன்ல, இப்படி டிராக்டர் ஓட்டி என் கற்பனையை கலைச்சிட்டியே.
ஏங்க உங்க கற்பனை கலைக்கிறதுக்கு கவிதை எழுதுறதுக்கு இப்ப கம்ப்யூட்டர் வந்துருச்சுங்க. நீங்க வீணா சிரமப்படுறீங்க.
கம்ப்யூட்டர் பத்தி எல்லாம் தெரியுது, சத்தம் இல்லாம டிராக்டர் ஓட்ட தெரியாது.
ஏங்க உங்களுக்கு சத்தமே ஆகாதா? நீங்க என்ன அசுன பறவையா?
என்னது அசுன பறவையா? அப்படி ஒரு பறவை இருக்கா?
அது கூட தெரியாம தான் கவிதை எழுதிட்டு இருக்கீங்களா? அசுன பறவைங்கிறது சங்கீதத்தை கேட்டுக்கிட்டே உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த நேரத்துல வேற சத்தத்தை கேட்டா அது செத்து போயிடும். நீங்க எப்படி?
ஏய்,
சரி, நீங்க என்ன கவிதை எழுதுறீங்க? அதை நான் படிக்கலாமா?
கவிதை படிக்கணும்னா அறிவு வேணும். என் கவிதைங்க எல்லாம் கற்பூரம் மாதிரி, அந்த வாசனையில உனக்கு எங்க தெரிய போகுது?
உங்க கவிதை கற்பூர மாதிரி தானே, அப்ப கொளுத்துற வேண்டியதுதான்.
கிண்டலா உன்ன?
உங்களுக்குள்ள என்ன தகராறு? உங்க சத்தம் சாலை வரைக்கும் கேக்குது.
ஒண்ணுமில்ல சம்பந்தம், துளசி ஏதோ கவிதை எழுதிட்டு இருந்தாங்க, அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
துளசியோட கவிதை பத்தி எனக்கு தெரியாதா? ஆஹா, தென்றல், நிலா, மேகம், இத பத்தியே எழுதிட்டு இருக்கோம். இதுக்கு மேல போறதுக்கு சக்தியும் இல்ல, சங்கதியும் இல்ல.
அண்ணா
இந்த பாருமா, இந்த பழசெல்லாம் விட்டுரு, இதெல்லாம் இனிமேல் செல்லுபடி ஆகாது. கடப்பாறை, மண்வெட்டி, பம்பு செட்டு, டிராக்டர், இத பத்தி எழுது, அதுதான் நாட்டுக்கு தேவை.
கிண்டலா இருக்கா? நீ வேணா பாரு, என் கவிதையெல்லாம் பத்திரிகையில வராம நான் கல்யாணமே பண்ணிக்க போறதில்ல.
அவ்வளவுதானே, கவலையை விடு. உன் கல்யாண பத்திரிக்கையில ஒரு பக்கத்துக்கு உன் கவிதையை அச்சடிச்சிருவான்.
உன்ன புத்திசாலின்னு நினைச்சேன், உனக்கும் கற்பூர வாசனை தெரியல.
ஏண்டா கழுதுன்னு என்ன சொல்லிட்டு போகுது?
இப்ப சொன்னது ஒண்ணுதான், என்ன அப்பயே சொல்லியாச்சு.
வாங்க வாங்க.
சாமி, என் புருஷனுக்கு 4 நாளா காய்ச்சல், வேலை வெட்டிக்கு போக முடியல. மந்திரிச்சு விபூதி கொடுங்க சாமி.
நெத்தியில பூசி தலாணி கடியில வச்சுக்க, 2 நாள்ல சரியா போகும்.
சரிங்க
வாங்க, சீக்கிரம்.
சாமி,
என் புள்ள 3 நாளா எது கொடுத்தாலும் வாந்தி எடுக்கு சாமி.
புள்ள பயந்துருக்கு, நல்ல உடம்பெல்லாம் பூசு, சரியா போகும்.
சரிங்க சாமி.
வந்துருங்க.
என்னடா சிரிக்கிற?
வியாதி வந்தா டாக்டர்கிட்ட போகணும், இல்ல அம்மங்கிட்ட போய் வேண்டிக்கணும். ரெண்டும் இல்லாம உங்ககிட்ட வந்து உபூதி வாங்குறாங்களே, அத நினைச்சு சிரிக்கிற.
சம்பந்தம் தெய்வம் மானுஷ்ய ரூபேணா. தெய்வம் எந்த காலத்திலையும் நேரடியா வந்து உதவிகள் செய்ததில்லை, மனித உருவத்துல வந்துதான் மகத்துவங்கள் செய்திருக்கு. அந்த சக்தி எனக்கு இருக்கிறதா ஜனங்கள்லாம் நம்புறாங்க.
அப்படின்னா நீங்க காட்ஃபாதரா?
ஆமாண்டா, உனக்கு ஃபாதர், ஊருக்கு காட் ஃபாதர். அவங்களுக்கெல்லாம் விபூதி கொடுக்கறேன், உனக்கு என்ன கொடுக்கணும்?
வயல்ல வேலை பார்த்தவங்களுக்கு சம்பளம் வாங்க வந்திருக்கேன், நீங்க கொடுக்குற சாம்பளம் வாங்க வரல.
இத சாம்பல்னு சொல்றியா? இந்த விபூதி உங்களுக்கு எல்லாம் சக்தி கொடுக்கலன்னா நீ உன் ஜனங்களும் வேலையே செய்ய முடியாது.
அந்த ஜனங்க கால்ல சகதி பூசலைன்னா நீங்க நெத்தியில உபூதியை பூச முடியாது தெரியுமா?
சின்ன பசங்கடா நீங்க எல்லாம். உடம்புல ரத்த சத்தம் போடுற வரைக்கும் தான் இப்படி எல்லாம் உங்களால பேச முடியும். பிறக்கிறதுக்கு முந்தி எங்க இருந்தோம், செத்த பிறகு எங்க போறோம்ன்றதை சிந்திச்சு பார்த்தா கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு எல்லாம் கட்டாயம் வந்துரும்.
அப்பா, பிறப்புங்கிறது ஒரு விபத்து, சாவுங்கிறது ஒரு சம்பவம். இதே சாமியோட சம்பந்தப்படுத்துறீங்க.
மகனே, அவன் இல்லாம ஒரு அணு கூட அசையாது. விதைக்கிறது மனுஷன், அதை விளைவிக்கிறது ஆண்டவன். மண்ணை தோன்றது மனுஷன், மழையை பெய்ய வைக்கிறது ஆண்டவன்.
அட நீங்க வேற, ஹெலிகாப்டர்ல பறந்து போய் மேகத்துல சில்வர் நைட்ரேட் அடிச்சா மழை ஜில்லுன்னு பெய்யும். உங்க உபூதி அடிச்சா மழை பெய்யுமா?
அந்த சில்வர் நைட்ரேட் அடிக்க மேகம் வேண்டாம், அந்த மேகத்தை படைக்கிறது பகவான் தான். மகனே, தெய்வ நம்பிக்கைன்றது வேற ஒண்ணும் இல்லை, மனசாட்சி தான். அந்த மனசாட்சி உள்ளவன் தவறு செய்யவே மாட்டான்.
அப்ப இது வரைக்கும் நீங்க தப்பே பண்ணதில்லை.
பண்ணிருக்கிறேன்டா, பண்ணிருக்கிறேன். இப்படி ஒரு நாத்திக பிள்ளைய பெத்தெடுத்து சம்பந்தம்னு நாயன்மார்கள் பேர்ல ஒண்ணு வச்சேன் பாரு, அதான்டா நான் செஞ்ச பெரிய தப்பு, தப்பிக்க முடியாத தப்பு. அம்மா துளசி,
என்னப்பா?
இந்தா உங்க அண்ணன் கேக்குற பணத்தை எடுத்து கொடு. நம்ம கையில என்ன இருக்கு? எல்லாம் எழுதி வச்சபடிதான் நடக்கும்.
என்ன காளியப்பா, இந்த செருப்பு உழைக்குமா?
என்னது உழைக்கும் மாவா? இந்த தோலை மாடா இருக்கும் போது 20 வருஷம் பாறை எடுத்திருக்கு, 40 ஏக்கர் நிலத்தை உழுதுருக்கு. இப்ப செத்து செருப்பா உழைக்கிறதுக்கு வந்திருக்கு. இத நீ காலில் மாட்டின உடனே சைக்கிள்ல ஏறிக்குவ, வெளியூருக்கு போனா பஸ்ல ஏறிக்குவ, கோவிலுக்கு போனா வாசலையே விட்டுருவ, கல்யாணத்துக்கு போனா அங்கங்க நீ போட்டுட்டு போற, அங்க இருந்து போட்டு வர்றதானே வழக்கம். நீ கேக்குற உழைக்கும் மான்னு.
அப்பாப்பா, உன்கிட்ட செருப்பு வாங்க வந்தா செருப்படி மாதிரி பேச்சுல வாங்க வேண்டியிருக்கு. இந்தா பாக்கி பணம்.
காளியப்பா, அவன் மகனுக்கு ஒரு கடுதாசி வந்திருக்கு, இந்தா.
இது என்ன லெட்டரு? அடங்க ஒப்புறான, இதுல வாய் எது வாலு எதுன்னு புரியல. என் பெருமாளு கடையை பாத்துக்க, இத நான் வந்துடுறேன். சிவா சிவா சிவா
என்ன காளியப்பா, என்ன விசேஷம்?
கும்பிடுறானுங்க. இந்த பயப்புள்ளைய தேடிதானுங்க வந்தேன். அவனுக்கு ஒரு கடுதாசி வந்திருக்கு, அரசாங்கத்தில இருந்து வந்திருக்கும் போல் இருக்கு. அதுல என்ன எழுதியிருக்கா அவ்வளோன்னு மனசு திக்குன்னு இருக்குதுங்க. அத கொஞ்சம் படிச்சு சொன்னீங்கன்னா.
பதட்டப்படாத. அவன் படிச்ச பல்கலைக்கழகத்துல என்ன வந்திருக்குது என்னன்னு பாப்போம். நல்ல செய்திதான். உன் மகன் MA பட்டப்படிப்புல தமிழ்நாட்டிலேயே முதல் மார்க் வாங்கியிருக்கிறானா. அதுக்காக அவனுக்கு தங்கப்பதக்கம் கொடுக்க போறாங்களா?
அப்படிங்களா சாமி? ஏன் மவன் தமிழ்நாட்டிலேயே முதல் மார்க் எடுத்திருக்கிறானா? தங்கம் தர போறாங்களா? சாமி, உங்க கையால கொடுத்த விபூதி குங்குமம் வீண் போகல சாமி. அவன் படிக்கிற புத்தகத்தை அவனுக்கே தெரியாம உங்ககிட்ட எடுத்துக்கிட்டு வந்து கொடுத்து ஆத்தா கால்ல வச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போனேனே, ஆத்தா பார்த்தா பாஸ் பண்ணிவிட்டா. இப்ப என்ன செருப்பால அடிச்சுக்கிட்டு போல இருக்கு சாமி.
காளியப்பா,
அவ்வளவு சந்தோஷம் சாமி. ஏ சிவா, ஏ சிவா, ஏ சிவா, நம்ம குடும்பத்தையே கோபுரத்துல ஏற்றி வச்சு விட்டடா.
என்னப்பா?
படிப்புல நீதான் ஃபர்ஸ்டா, உனக்கு தங்க பதக்கம் கொடுக்க போறாங்க என் ராசா.
டேய் சிவா, உன்னை பாக்குறப்ப எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? தூள் கிளம்பிட்டா.
டேய், விட்றா, டேய்.
லா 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 லா
என் பேர் சிவலிங்கம் தான். அதுக்காக நீங்க முன்னாடி நந்தி மாதிரி நிக்கிற நல்லா இல்லைங்க.
நான் உங்ககிட்ட,
இப்ப என்கிட்ட பேசுங்க.
ஆமா உங்ககிட்ட,
என்னங்க சொல்றீங்க?
நான் உங்ககிட்ட
ஐயோ என்னங்க இது? இத்தனை நாள் என்ன நீ வாப்பான்னு தான் பேசிட்டு இருந்தீங்க, இப்ப திடீர்னு மரியாதை கொடுக்குறீங்க. உங்களுக்கு மூளை குழம்பிடுச்சா? இதுக்கு தாங்க கவிதை அதிகமா எழுதக்கூடாதுன்னு சொல்றது.
விளையாடாதீங்க. நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன்.
மன்னிப்பா? எதுக்கு?
இது வரைக்கும் உங்களை மரியாதை இல்லாம பேசினதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க. நீங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட், கோல்டு மெடலிஸ்ட். உங்க கீர்த்தி தெரியாம உங்களை கற்பூர வாசனை தெரியாத அதுன்னு சொல்லிட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க.
பொம்பளைங்க தங்கத்துக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இப்ப அது உண்மையாயிருச்சு.
எப்படி?
எனக்கு ஒரு தங்க மெடல் வரப்போகுதுன்னு தெரிஞ்ச உடனே மரியாதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்களே.
நான் மரியாதை கொடுத்தது வரப்போற தங்க மெடலுக்கு இல்ல, அத வாங்க காரணமா இருந்த உங்க அறிவுக்கு தான்.
அப்பாடா, ஒரு வழியா எனக்கும் அறிவு இருக்குன்னு ஒத்துக்கிட்டீங்களே. எங்க இனிமேலாவது நீங்க எழுதுற கவிதைய நான் படிச்சு பார்க்கலாமா?
தாராளமா. ஆமா, உங்களுக்கும் கவிதை எழுத தெரியுமா?
என்னங்க இப்படி கேட்டுட்டீங்க? நான் எழுதிருக்க கவிதையெல்லாம் பள்ளி கொடுத்த பாடமா வச்சிருக்காங்க.
அப்படியா? ஆமா, நீங்க எந்த பேர்ல கவிதை எழுதுவீங்க? சொந்த பேர்லயா இல்ல புன பேர்லயா?
புனை பேர்றதா?
உங்க புன பேர் என்ன?
ஒன்னா ரெண்டா நாலஞ்சு இருக்கு.
பரவாயில்ல, எல்லாத்தையும் சொல்லுங்க.
கம்பன், இளங்கோ, பாரதியார், பாரதிதாசன்.
நினைச்சேன், ஏன் என் புல்லுக்கட்டை புடிங்க போட்ட?
அது
என்னமோ உங்க தோட்டத்து புல்ல நான் ஒட்ட அறுத்துக்கிட்ட மாதிரி.
நீ புல்லு கட்ட தூக்கிட்டு வர்றப்ப எனக்கு மல்லு கட்ட தோணுது.
மல்லு கட்ட தோணுது, மாலை கட்ட தோணலையே.
மார்கழி முடியட்டும், தாலியே கட்டிடுறேன். ஐ, இப்ப நீ எப்படி தெரியுமா இருக்க? வெள்ளஞ்ச கதிர் மாதிரி சும்மா தள்ள தள்ள தள்ளன்னு இருக்க. நெல்லுல எத்தனை பேர் இருக்கு சொல்லு பாக்கலாம்.
முதல்ல என்ன தூக்கி சுத்து, அப்புறமா சொல்றேன்.
சுத்துற சொல்லு.
ஐயார் 8, ஐயார் 20, ஆடுதுறை, சம்பா, கருணா.
நீ சொல்ற நெல்ல எல்லாம் என் வயல்ல நடுறதே இல்ல. என் வயல்ல நடுற ஒரே நெல்லு பொன்னி. ஆமா, வயல் கூட ஓம் பேரையே உச்சரிக்கணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். எப்படி தெரியுமா? நாத்துக்குள்ள குந்து ஆடுறப்ப ஒவ்வொரு நாத்தும் பொன்னி பொன்னின்னு உன் பேரை சொல்ற மாதிரியே எனக்கு கேக்குது. அப்படி அந்த நாத்து ஒரு நாளைக்கு எத்தனை தடவை உன் பேரை சொல்லுதுன்னு எண்ணிக்கிட்டு இருக்கிறதா என் பொழுதுபோக்கு.
பெரிய ஆளியா நீ, பேச்சிலேயே பொம்பளைக்கு மசக்க வர வச்சிருவ. யோ, நான் எல்லா நில பேரையும் சொல்லிட்டேன்ல, இப்ப தூக்கி சுத்தியா?
ஒரு நெல்லு பேரை சொல்லலையே.
என்ன பேரு?
பொன்னி.
சரியா, பொன்னிக்கு எவ்வளவு கழிக்கணுமோ கழிச்சுக்கிட்டு மிச்சத்துக்கு தூக்கி சுத்தியா? ஹாய் மாங்கா. யோ, அந்த மாங்காய் வேணுயா? அப்படியே கொஞ்சம் தூக்கு, நான் பறிச்சுக்கிறேன். எட்டலையா? இன்னும் கொஞ்சம் தூக்கியா? அப்படிதான்.
பறிச்சுட்டியா?
இல்ல இரு, இன்னும் தூக்கியா?
சீக்கிரம்
இன்னும் நல்லா தூக்கு.
சீக்கிரம் பறி.
ஐயோ ஐயோ, என்ன உடம்பெல்லாம் சேரு. தூக்கி விடியா, இங்க தூக்கி விடு. இங்க வா, இங்க வா, இங்க வா.
என்ன பண்ணு?
என்ன சேத்துல தள்ளி விட்டுட்டு நீ சிரிச்சிட்டு இருக்கியா?
அது வந்து
இங்க வா. ஒன்னு இரு. இப்போ உனக்கு எப்படி இருக்கு? நல்லா மாட்டிக்கிட்டியா? ஐயோ ஐயோ, வேணாம், என்ன விட்டுரு.
ஒண்ணா
ஐயோ
நாம இப்படியே ஊருக்குள்ள போனா களிமண்ணு தான் நடந்து வருதுன்னு நினைச்சு காலவாயில வச்சு சுட்டுருவாங்க. வா, கிணத்துல இறங்கி குளிச்சுட்டு போகலாம்.
இந்த வம்பு தானே வேணாங்கிறது. எனக்கு நீச்சல் தெரியாதுன்னு உனக்கு தெரியுமில்ல? ஒழுங்கா மோட்டார போடு, குளிச்சுட்டு போலாம்.
மோட்டரை போடுறேன், ஆனா ஒரு கண்டிஷன்.
இப்பவும் கண்டிஷனா சொல்லையா?
மோட்டரை போட்டா நான் தான் உனக்கு முதுகு தேய்ச்சி விடுவேன்.
இப்ப இருக்கிற நிலைமையில தேய்ச்சி விட்டாதான் தேவலை.
சும்மா சொல்லக்கூடாது, சரியான ஜோடி. ஆமா, அவ ஒண்ணு விரும்புறான்னு தெரியுது, நீ அவள் நேசிக்கிறியா?
அவ என்ன நேசிக்கிறத விட நான் அவளை அதிகமாவே நேசிக்கிறேன்டா.
இன்னைக்கு புல்லு கட்டுக்காரி, நாளைக்கு களை எடுக்கிறவ, அடுத்த நாளைக்கு நாத்து நடுறவ. எசக வசக ஏதாவது ஆயிடுச்சுன்னா கையில காசை கொடுத்துட்டு களைச்சிடுன்னு சொல்லி கல்யாணத்துக்கு மொய் எழுதுறீங்க. டேய், உங்களை மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் காதலுங்கிறது வாழையில சாப்பிடுற மாதிரி சாப்பிட்டு மட்டும் தண்ணி தெளிப்பீங்க, அப்புறம் மொத்தமா தண்ணி தெளிச்சிருவீங்க.
டேய் நிறுத்துறா. என்ன என்ன பொம்பளை பொறிக்கணும்னு நினைச்ச? எப்படி என்ன பெத்தவ ஒருத்தியா இருக்க முடியுமோ அது மாதிரி நான் தொட்டவளும் ஒருத்தியா தான் இருக்க முடியும். அவ எந்த ஜாதியா இருந்தாலும் அவதான் என் பொஞ்சாதி. என் வீட்டுக்கு அவ வர்றதுல தடை ஏற்பட்டா அவ வீட்டுக்கு நான் போவேன். இந்த நாட்டுல மதம் மாற முடியுது, ஆனா ஜாதி மாற முடியலையே, அதை நினைச்சுதான் சங்கடப்படுறேன். எங்க கல்யாணம் நடக்கும். அது இந்த ஊருக்கு உள்ளயா ஊருக்கு வெளியவா இனிமேல் தான் தீர்மானிக்கணும்.
தூள்ரா.
சிவாண்ண, சிவாண்ண, தச்சது சரிதானான்னு பாருங்க.
என்ன? தச்சுக்க.
அட பயப்புள்ள, நீ வயக்காட்டுக்கு போகல?
இல்லப்பா, அந்தியூர்ல 10 ஜோடி செருப்புக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, அதான் மார்க் பண்ணிட்டு இருக்கேன்.
இதெல்லாம் நான் பாத்துக்க மாட்டேனே. நீ கூழு குடிச்சிட்டியாட?
நான் குடிச்சிட்டேன், நீ போய் குடி.
மறந்துட்டேனே. முதல்ல நீ எசமா வீட்டுக்கு போய் ஐயா பொண்ணு புது செருப்பு கேட்டுட்டான், அந்த அளவை எடுத்துக்கிட்டு வந்துரும்.
நான் மார்க் பண்ணிட்டு இருக்கல, நீயே போறது.
டேய், என் வயசுக்கு நான் எத்தனை தடவைடா நடக்கிறது, நீயே போயிட்டு வந்துடுற.
சரி சரி, போயிட்டு வரேன். இங்கே உட்காந்துருக்கீங்க?
ஆமா, என்ன விஷயம்?
உங்களை பார்க்க தான் வந்தேன்.
என்ன பார்க்கவா? எதுக்கு?
முதல்ல ஒரு பேனாவும் பேப்பரும் கொடுங்க, சொல்றேன்.
ஏ கவிதை எழுத போறீங்களா?
இல்ல, ஒரு கவிதையை அளக்க போறேன்.
என்னது, கவிதையை அளக்க போறீங்களா?
ஆமா, உங்க கால் ஒரு கவிதை தானே, அதை தான் அளக்க போறேன். செருப்பு வேணும்னு கேட்டீங்களா, அதான் அளவெடுக்க வந்தேன்.
ஐயோ, நீங்களும் அளவெடுக்க போறீங்க? சச்சா வேண்டாங்க.
தீண்ட தகாதவன், உங்க காலை தொடக்கூட தகுதி இல்ல, புரியுதுங்க?
சச்சா, நான் அந்த அர்த்தத்துல சொல்லிங்க. நீங்க எம்ஏ கோல்டு மெடலிஸ்ட், கலெக்டர் ஆக போறீங்க. நீங்க ஏன் இதெல்லாம்?
ஐயா, இது என் தொழிலுங்க, அதுல ஒண்ணும் தப்பு இல்ல. முதல்ல காலை காட்டுங்க. காலை வைங்க, கொஞ்சம் தள்ளி வைங்க.
I'm sorry.
வரேங்க.
சிவா, போற வழியில இதை கொஞ்சம் போஸ்ட் பண்ணிடுங்க.
கவிதை தானே, உடனே போஸ்ட் பண்ணிடுறேன்.
இவங்களை பார்த்தா நம்ம ஊருக்காரங்கமா தெரியலையே.
ஆமா,
இந்த நேரத்துல கோயில் என்ன வேலை? நீ போய் யாருன்னு பாரு, நான் வண்டி நிறுத்திட்டு வந்துடுறேன்.
சில திருட்டா எங்க இருந்து எடுத்தீங்களோ அதே இடத்துல கொண்டு போய் வைங்கடா.
பாவண்டா, போட்டு விட்டுடலாம்.